Prabhas நடிக்கிற ஒரு படத்துல ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் நயன்தாரா டான்ஸ் ஆட போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. த ராஜா சாப் அப்படின்ற படத்துல இப்போ பிரபாஸ் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஹாரர் காமெடி கதைக்களத்துல இந்த ஒரு படம் உருவாகிட்டு இருக்க நிலையில பிரபாஸ்க்கு ஜோடியா ஒரே ஒரு பாட்டுல மட்டும் இப்போ ஆக்ட்ரஸ் நயன்தாரா டான்ஸ் ஆட போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நயன்தாரா சம்பந்தப்பட்ட பாடல் காட்சிகள் ஹைதராபாத்ல எடுக்க போறாங்க அப்படின்னு படக்குழு தரப்புல இருந்து ஒரு தகவல் வெளியில வந்திருக்கு அப்படின்னே சொல்லப்பட்டு இருக்கு. இப்போ முன்னணி நடிகைகள் படத்துல ஒரு பாட்டுக்கு மட்டும் குத்தாட்டம் போடுறது ரொம்பவே இயல்பான விஷயமா மாறிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு நிலையில தான் பிரபாஸ் நடிச்சிட்டு இருக்க தி ராஜா சாப் அப்படின்ற படத்துல நயன்தாரா நடிக்க போறாங்க அப்படின்றது ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. போன வருஷம் ரிலீஸ் ஆன புஷ்பா பார்ட் 1 படத்துல சமந்தா ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடி இருந்தாங்க. அது பட்டி தொட்டி எல்லாமே ரொம்பவே ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜெயிலர் படத்துல தமன்னா, ரீசெண்டா வெளிவந்த புஷ்பா பார்ட் 2 படத்துல ஸ்ரீலீலா அப்படின்னு இவங்களோட டான்ஸ் எல்லாருமே ரசிகர்களை ரொம்பவே வெகுவா கவர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். தெலுங்கு படங்கள்ல முன்னணி நடிகர்களோட படங்கள்ல சிறப்பு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது இப்போ இயல்பான ஒன்னா மாறிட்டு இருக்கு. டிரெக்டர் மாருதியோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க தி ராஜா சாப் படத்துல முன்னணி நடிகரான பிரபாஸ் தான் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல பிரபாஸோட மாளவிகா மோகனன், சஞ்சய் தத், யோகி பாபு அப்படின்னு பல பேரும் நடிக்கிறாங்க. கதாநாயகிக்கு முக்கியத்துவம் அளிக்கிற கதைக்கு முன்னுரிமை கொடுத்து நடிச்சிட்டு இருக்க நயன்தாரா இந்த படத்துல ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆட போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் நடிச்ச சிவாஜி, விஜய் நடிச்ச சிவகாசி, கார்த்திகேயன் நடிச்ச எதிர்நீச்சல் அந்த படங்கள்ல ஆக்ட்ரஸ் நயன்தாரா சிறப்பு பாட்டுக்கு நடனம் ஆடிருக்காங்க அப்படின்றது நம்ம